விரால் மீன் பிடிக்கிறது பெஸ்ட்டான ஃப்ராக் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா நான் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ண ஃப்ராக்லேயே இந்த மூணு ஃப்ராக் தான் அதிகம். ரிசல்ட்டும் அதிகமாக இந்த மூணு ஃப்ராக்ல தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரியல் வாரியர் லியோன் ஃப்ராகு. இதுலேயும் பயங்கரமான ரிசல்ட் இருக்கும், பயங்கரமான ஆக்ஷன் இருக்கும். ஆனால் இதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு பத்து மீன் பாஞ்சு மீன் இந்த மாதிரிலாம் பிடிக்கலாம், ஒன்றுமே ஆகாது. இதை விட இன்னும் பெஸ்ட்டாக ஆக்ஷன் வேணும்னா இந்த வந்து ஜெர்ரி ஃப்ராகு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஆக்ஷன் இருக்கும், பயங்கரமாக மீனும் பிடிக்கலாம், செம்மையாக ரிசல்ட் இருக்கும் இந்த ஃப்ராகில். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ராகு. நான் கிட்டத்தட்ட இதை ஒரு ஃப்ராக் வச்சுருந்தேனாவே இருபது மீன் முப்பது மீன்லாம் பிடிச்சிருவேன். அந்தளவுக்கு இதில் ரிசல்ட் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ராகு. கிட்டத்தட்ட அந்த முன்னாடி அந்த இதுக்கிட்ட கிழிஞ்சு போனால் கூட பயங்கரமாக ரிசல்ட் தரும், ஒன்றுமே ஆகாது, ஒரே மாதிரி ஆக்ஷனும் இருக்கும். இந்த ஃப்ராகை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதோட ஆக்ஷனு, இதோட பெனிஃபிட்ஸு, பயங்கரமான ரிசல்ட் இருக்கும். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ஐநூறுரூவாய்க்கு வாங்கின ராடில் கூட இந்த ஒரு ஃப்ராக் வச்சுலாம் இருபது மீன் இருபத்தஞ்சி மீன் பிடிச்சிருக்கோம். இதை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு ஃப்ராகை விட இன்னும் பயங்கரமான ஆக்ஷனில் ஒரு ஃப்ராக் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரா ஃபோக் ஃப்ராகு. இது வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ரிசல்ட் இருக்கும். ஆனால் இப்போ எங்கேயுமே கிடைக்கிறதில்ல இது. ஆனால் ஆரம்பத்தில் வந்துச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஃப்ராக் அஞ்சு ஃப்ராக் போட்டோம். ஆனால் இதில் ஏகப்பட்ட மீன் பிடிச்சோம். ஆனால் ஏன் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு தெரியல, எங்கேயும் கிடைக்கிறதில்ல. ஒருவேளை உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்மளும் வாங்கிக்கலாம்.